ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. உங்களுடைய ஆதரவை என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் நன்றி.
இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட் பக்கம் வந்து நெக்கு வந்து கீழே ஷோல்டர் கீழே இறங்கி இறங்கி வருங்க. அது வராமல் இருக்கிறதுக்கு எப்படி கட் பண்ணலாம் தைக்கலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரியும். எப்படி ஃப்ரண்ட்டு வெட்டலான்றதை பார்க்கலாங்க. ஆல்ரெடி நான் வந்து பேக் பீஸ் வந்து கட் பண்ணிட்டேன், கையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த கரை சைடு வந்து என் பக்கம் பார்க்குற மாதிரி இருக்குங்க. கிராஸ் கட்டிங் தான், அது கிராஸ் கட்டிங்க்காக இப்படி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த கை கட் பண்ண பக்கம் தான் வந்து இப்போ வந்து பேக் சைடை வச்சு அளந்துக்கலாம். எப்போவுமே ஃப்ரண்ட்டு வெட்டும்போது நீங்கள் அளவெடுத்து வெட்டினாலும் இல்லை ப்ளவுஸை வச்சே வெட்டினாலுமே பேக்கை வச்சு தான் ஃப்ரண்ட்டு எடுக்க முடியும். அதுதான் வந்து கரெக்டாக உட்காரும். இப்போ பாருங்கள், அந்த கிராஸில் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நெக் சைடு முன் நெக்கு பக்கம் வந்து ஒரு மார்க் வைக்கணும்னா மடிக்க விட்ட அளவுக்கு தெரியணும். அதனால் அந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முன்பக்கம் வந்து நீட்டாக சென்டரில் கரெக்டாக வச்சு ஒரு கோடும், சைடில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு ஒரு கோடும் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். ரவுண்டு பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற ரவுண்டே ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து முன்பக்கம் வந்து மூணு விட்டுருக்கேங்க. அந்த மடிக்க விட்டதுலேருந்து மூணு விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் பீஸை தூக்கிட்டு இப்போ பாருங்கள், அந்த மூணுலேருந்து ஒரு கோடு மா ஸ்கேல் வச்சு போட்டுடலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து கொக்கிப்பட்டி சைடு வந்து அளந்து பாருங்கள், மூன்றரை மூணு இருக்குங்க. அந்த மூன்றை வந்து வச்சிடலாம். இப்போ இந்த மூன்றையும் வச்சுட்டா இந்த மூன்றைக்கு கீழே வந்து மூணு விட்டோம் இல்லைங்களா, அதில் ரெண்டு வச்சிடலாம் மார்க்கு. இப்போ அந்த கிராஸில் ஒரு கோடு போட்டுடலாம். ஃப்ரண்ட்டு பக்கம் தான் இப்போ கோடு போடுறேன். இப்போ வந்து அழ சைடில்ங்க இடுப்பில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. லைட்டாக ஜாயிண்ட் வருது, லாஸ்ட்டில் பார்க்கலாம் அந்த ஜாயிண்ட்டு தைக்கும்போது. இப்போ மறுபடியும் எடுத்து விட்டாச்சுங்க. இப்போ வந்து ப்ளவுஸுக்கு வந்து முன்னெக்கு அளவு வேணும். நீங்கள் அளவு இன்ச் டேப்பில் எடுக்கணும்னா வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அளவு ப்ளவுஸை வச்சு வச்சுக்கலாங்க. இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு வைக்கிறேன். இப்போ பாருங்கள், அங்கே ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சு ம ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு கரெக்டாக இந்த மாதிரி பிடிச்சி ஒரு மார்க் வச்சுட்டு ஒரு பாக்ஸ் போட்டுருங்க, ரவுண்டு போட்டுருங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ முன் உயரம் வந்து பார்க்குறாங்க, அந்த கரெக்டாக கோடு போட்டிருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு நெக்குக்கு நேராக அந்த கோடுலேயே வெட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நெக்கு முன்னாடி நெக்கு வந்து லூஸ் வரும். அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே இடுப்புக்கிட்ட வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு கிராஸ் கொடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஊக்கு இழுத்து போடும்போது உங்களுக்கு அந்த ஷோல்டரில் லூஸ் வராது. இப்போ கரெக்டாக போட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், ஒரு இடம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அளவு ப்ளவுஸுமே வச்சு பார்க்கலாங்க. ஆல்ரெடி நான் வந்து அளவு எடுத்து தான் அளவு ப்ளவுஸ் வெட்டியிருக்கேன். அந்த அளவு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டரில் அரைஞ்சி தையலுக்கு விட்டுட்டு அதுலேருந்து பாருங்கள், கரெக்டாக நான் மார்க் பண்ண அளவுக்கு இருக்குது பாருங்கள். அரைஞ்சி தையலுக்கு விட்டுருக்கேன், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷோல்டர் கீழே இழுத்துட்டு வராதுங்க. இப்போ ஆம்கோலில் குடையிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ பீஸை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பீஸ் வந்து கீழே ஷோல்ட்ரு வந்து இறங்கவே இறங்காதுங்க. நீங்கள் தைக்கும்போது இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஷோல்ட்ரு இறங்குன்ற ஒரு ப்ராப்ளமே இருக்காதுங்க. இப்போ இந்த ஜாயிண்ட் வருது பார்த்திங்களா, அந்த ஜாயிண்ட் வந்து நான் தைக்கும்போது காட்டுறேன் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சுங்க. இப்போ எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ பீஸ் வந்து வெளி சைட்லேருந்து உள் சைடு மடிச்சிக்கலாம். அந்த கரெக்டாக மூன்று இன்ச்சு விட்டேன் பாருங்கள். அந்த கார்னரில் கீழ் சைடு வந்து கரெக்டாக ஒப்ப ஒரு கரெக்டாக இருக்கணுங்க. எதையுமே இழுக்கக்கூடாது, மேலே பார்க்கக்கூடாது. கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேங்க. உயரம் வந்து மூணு வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து ஜெஸ்ஸு வந்து டைட்டாக இருக்கும். அதனால் ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து முன்பக்கம் வந்து டாட் பிடிக்கிறதுல பாருங்கள், அந்த நெக்கு வருது இல்லைங்களா, முன் நெக்கு, அந்த சைடில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணி ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். ரெண்டு தையல் போட்டுடலாங்க எல்லா டாட்லேயுமே. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு டாட்டுமே பிடிச்ச பிறகு அது சென்ட்ரு கரெக்டாக அந்த உட்காருது பாருங்கள். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாங்க, அந்த ஆம்கோலில் வர டாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி தைச்சிங்கன்னா இப்போ அந்த கோடு வந்து கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு கேப்பு விட்டுருங்க. அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி தையல் ரெண்டு தையல் போட்டு எடுத்துடலாங்க. இதே மாதிரி இன்னொரு ஃப்ரண்ட்டுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி கப் சைஸ் வந்து கரெக்டாக அந்த டாட் வந்து உட்காருது பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. டாட் முன் டாட்டும் இறக்கமும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பட்டி வந்து ஏற்றிடலாங்க. எப்போவுமே வந்து நீங்கள் வந்து டாட் பிடிச்சிட்டு ரெண்டு டாட்டும் ரெண்டு ஃப்ரண்ட்டுமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லெஃப்ட் ரைட்டும் மாறிடுங்க. இப்போ அந்த ஜாயிண்ட்டு கொடுக்குறதுக்காக ஒரு கிராஸில் பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி அந்த ஜாயிண்ட்டு கொடுக்குறோன்றதை பாருங்கள். மேலே வந்து தான் நான் வந்து படிமான தையலோட போடுறேங்க. ஏன்னா அந்த முக்கோணம் மாதிரி வர்றதுக்கு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கால் இஞ்சி கால் இஞ்சி அளவுக்கு மடித்து இப்போ மறுபடியும் முக்கோணம் ஷேப்பில் நான் தையல் போட்டுக்கிறேங்க. இப்போ இதே மாதிரி ரெண்டு பீஸுக்கும் கொடுத்துட்டேங்க. மேல் வாட்டமே கொடுங்க. அதுக்கு தான் வந்து நான் அடையாளம் தெரியாதுன்றதுக்கு தான் நான் வந்து டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணிடலாம் அந்த பிசுரை. இப்போ அந்த இடம் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, கரெக்டாக வந்துடுதுங்க. இப்போ வந்து பட்டிக்கு வந்து பாருங்கள், ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு நான் கீழே மடிக்க விட்டுருக்கேன் ரெண்டு பக்கமும்.
இந்த கோடு ஒன்று போட்டுடலாம். இப்போ நாலு வந்து வருது பாருங்கள், அந்த ஆஃப் இன்ச்சிலேருந்து அந்த சைடுமே நாலு வச்சுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு மூன்றரை வந்து நான் டாட் பிடிக்கிறதுக்கு முன் சைடு கொடுத்தேங்க. அதே மூன்றரை வச்சு ஒரு மார்க் பண்ணிடலாம். அதிலேருந்து பாருங்கள் ஒரு மூன்றரை ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு இந்த நாலுலேருந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கும் லாஸ்ட்டில் ஒரு மார்க்கும் வச்சு இப்போ கிராஸாக கட் பண்ணிவிடுவோங்க. கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக உட்காருங்க. ஷோல்ட்ரு இறங்கவே இறங்காதுங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எனக்கு பட்டிக்கு வந்து உள்ள பீஸு கிடையாதுங்க. அதனால் வந்து வேறு ஒரு கிளாத் எடுத்து கலர் கிளாத்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பட்டியை வச்சு அதையுமே கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் வந்து உங்களுக்கு ப பட்டியிலேருந்து லாஸ்ட்டில் நான் ஒரு முனையில் கொடுத்துருப்பேன் பாருங்கள். அது முக்கியமான பாயிண்ட், அது நான் காட்டுறேன் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த மு முக்கோணம் மாதிரி லைட்டாக கட் பண்ணியிருப்பேங்க அந்த பட்டி பீஸில். அந்த பட்டி பீஸை வந்து கரெக்டாக அந்த ஸ்ட்ரெயிட்டாக வருது பாருங்கள். அதில் வச்சுட்டு கீழே வந்து அதே மாதிரி முக்கோணத்தையுமே ஸ்ட்ரெயிட்டாக நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ மூணு பீஸையுமே கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மேலே இருக்கிற சைட்லேருந்து கோடு வரணும். தையல் வர்றதுன்னா அப்படி தான் வரணும். இந்த முனையில் வரக்கூடாது, மேல் முனையிலேருந்து வரணும். இப்போ வந்து அந்த பட்டியோட டாட்டை வந்து மடித்து விட்டுடலாம். மடித்து விட்டுட்டு தையல் போட்டுக்கலாம். எதையுமே இழுக்காமல் டாட் பிடிக்கும்போது இந்த கிராஸ் கட்டிங் அதுவும் வந்து கொஞ்சம் இழுத்தாலே வருங்க. அதனால் இழுக்காமல் தையல் போட்டுருவோம். இதே மாதிரி இன்னும் ஒரு பட்டியும் இன்னும் ஒரு பீஸுமே வச்சு நான் பட்டி ஏற்றிடலாம். இப்போ வந்து மேல் தையல் போடணுங்க. கரெக்ட் பண்ணிக்கோங்க, சுருக்கம் இல்லாமல் கரெக்ட் பண்ணிவிட்டு மேல் தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி இப்போ போட்டாச்சுங்க. இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணோம். இப்போ பேக் வந்து கீழே போட்டாச்சு, மேலே வந்து ஃப்ரண்ட்டு வச்சு ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி முன்னெக்கு சைடு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆம்கோல் சைடு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பீஸ் விடுங்க, கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு தையல் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஆம்கோல் சைடு வந்து கரெக்ட் பண்ணிக்கலாங்க. வந்து கரெக்டாக ஆகிடுச்சுங்க. இப்போ கீழே பாருங்கள், கீழே உயரம் கரெக்டாக இருக்கா? பட்டி மடிக்கிறதுக்கு பாருங்கள், நான் விட்ட அரை அரை இன்ச்சு அளவு தாங்க உங்களுக்கு மடிக்கணும். அதை விட்டுருக்காங்க பாருங்கள், கரெக்டாக வருது. இப்போ ஒரு மார்க்கு பொண்ணு போட்டுக்கலாம். போட்டு இதுக்கு நேராக சென்ட்ரு கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். பட்டிக்கு பட்டியும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இன்னும் ஒரு ஈடு ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணுங்கள். இப்போ வந்து பட்டன் பட்டி காஜா பட்டிக்கு ரெண்டு பீஸ் எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து ஐப்பட்டி வந்து லெஃப்ட் சைடும் கொக்கிப்பட்டி வந்து ரைட் சைடுமா கேட்டிருக்காங்க. அதனால் வந்து உள்ளே வச்சு வெளியில் தான் திருப்புறேன் ஐப்பட்டி. இப்போ ஒரு கால் இன்ச்சு ம மடித்து மறுபடியும் ஒரு ஆறு இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுடலாம்.
ஸ்ட்ரைட்டாக தச்சு எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ போட்டு அந்த எக்ஸ்ட்ரா வரதை கட் பண்ணிவிடுவோம். இப்போ அதே மாதிரி கொக்கிப்பட்டியுமே தச்சு எடுத்துக்கலாங்க. இந்த கொக்கிப்பட்டியுமே அதே மாதிரி ஒரு படிமான தையல் போட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு மடித்து அந்த மடிப்பு கரெக்டாக வரா மாதிரி தச்சு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டுடலாம், குறுக்கு அடிச்சிருங்க. இப்போ வந்து அதில் எக்ஸ்ட்ரா வர பீஸை வந்து கட் பண்ணிடலாம். எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும், அதனால் அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு இடு வச்சு செக் பண்ணி பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து இடுப்புக்கு வந்து மார்க் வச்சுக்கலாங்க. அளவு நான் எப்போவுமே வந்து அளவு எடுத்து தான் தைப்பேன். அதனால் வந்து ஒன்பது வருதுங்க. நான் ஒன்பது தான் வச்சுருக்கேன். ஏன்னா இடுப்பு வந்து முப்பத்தி ஆறுங்க. அதில் நாலில் ஒரு பாகம் கணக்கு பண்ணி தான் நான் ஒன்பது வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் மார்க் வச்சதில் வச்சு இன்னும் ஒரு இடு இந்த ஆம்கோல் சைடு வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். லைட்டாக இருக்குது, அதை தட்டியாச்சுங்க. இப்போ வந்து பீஸ் பைப்பிங் ஏற்றுறேங்க. பைப்பிங் ஏற்றுறது வந்து கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். உங்களுக்கும் பைப்பிங் தெரியணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. பைப்பிங் வைக்கும்போது இந்த பீஸ் வந்து லைட்டாக மேல் பீஸ் வந்து இழுத்த மாதிரி வைக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக உட்காரும் பைப்பிங்கு. இப்போ கால் இன்ச்சு மடித்து மறுபடியும் ஒரு தையல் போட்டுடலாம். அந்த எண்ட்டுலே வரணுங்க. ஒரு குறுக்கு அடிச்சுக்கோங்க. அந்த எண்ட்டிலே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கையை வச்சு வச்சு இந்த பைப்பிங் வந்து மடிக்கணும். உங்களுக்கு தெரியலன்றதுக்காக நான் வந்து லைட் போட்டு காட்டிகிட்ருக்கேங்க. இப்போ பாருங்கள், பைப்பிங் எவ்வளோ அழகாக ஃபினிஷிங்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பேக் சைடு பாருங்கள், பிசுறு எதுவுமே இல்லை, கரெக்டாக வந்து உட்காந்துருக்கு தையல். இப்போ இந்த மாதிரி நீங்களுமே பைப்பிங் வச்சு பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரெண்டு வித பைப்பிங் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேங்க. இப்போ வந்து பாருங்கள், அது ஷோல்ட்ரு இறங்காமல் இருக்கிறதுக்காக எப்படி இருக்குன்றதை மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இறங்காமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து தைக்கும்போது இந்த பேக்கும் கீழே பட்டியும் பாருங்கள் சமமாக இருக்கணும். இந்த மாதிரி லைட்டாக தூக்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு இறங்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து கீழ் வந்து உயரம் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்றதுனால தான் நீங்கள் வந்து ஈழ இழுத்து போடும்போது உங்களுக்கு இறங்குது. இந்த கப்பு வந்து கரெக்டாக இருக்கணுங்க. அந்த கப்பு இறக்கம் தான் உங்களுக்கு மெயின்.
இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு எப்படி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் மட்டும் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.